விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு டாபிக். நான் ரொம்ப வியந்து பார்க்கிறேன். நிறைய பேர் ஜாதகம் பார்த்தீங்களா, இந்த ஜாதகம் கேட்க வர்றதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு நாள் இரு நாள் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கேளுங்க. என்னோட டிராவல் பிளான், என்னோட பர்சனல் ஸ்கெட்யூல்ஸ் இதெல்லாம் நிறைய இருக்கு. மீடியாவோட ப்ரோக்ராம்ஸ், நான் தினமும் பலன் ராசி பலன் சொல்லி ஆகணும், அதனோட விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அந்த டைமிங்ஸ் எல்லாம் அனுசரித்து தான் என்னால் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியும். நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே சமயம் சில பேர் ரொம்ப எமர்ஜென்சி சார், ஆக்சிடென்ட் ஆயிடுது சார், ஹாஸ்பிட்டல் அட்மிட்டட், இதுக்கு வந்து கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கான ப்ரியாரிட்டி என்னவோ அதை நான் எவ்வளோ ஏர்லியஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிடையாது. அங்கங்கே சின்ன சின்ன ஃப்ளெக்சிபிலிட்டிஸ்லாம் நானும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்னோட டீமில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஒன்று நான் கால் அட்டன் பண்ணுவேன், இல்லை என்னோட அசிஸ்டன்ட்ஸ் அட்டன் பண்ணுவாங்க, இல்லை என்னோட டிரைவர் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஒரு ப்ராம்ப்டான பதில் சொல்லுவாங்க, இல்லை மெசேஜ் ரிப்ளை பண்ணுவாங்க. கொஞ்சம் என்னுடைய ஸ்கெடியூல்ஸை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய நன்றியா இருக்கும். சரியா? இப்போ ஒரு குழந்தையோட ஜாதகத்தை கொடுத்துட்டு ஒரு ஸ்கூலிங் லெவல்ல ஒரு +2 வரைக்கும் படிக்கிற குழந்தைகளுக்கு ஜாதகத்தை கொடுத்துட்டு, சார் என்ன படிப்பாங்க சார், சார் எப்படி படிப்பாங்க சார், சார் அப்படி படிச்சாதானே சார், இப்படி இப்படி படிச்சாதானே சார் அப்படி அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் மீட்டிங்கை நான் பர்சனலாக விட்னஸ் பண்ணியிருக்கேன். Being a parent of 2 sons, 2 குழந்தைகள் எனக்கு இருக்காங்க, 2 பசங்க இருக்காங்க. அவங்க 2 பேருனுடைய படிப்பையுமே நான் பார்க்கிறேன்.
வணக்கம், என் பெயர் அஜய் சுந்தரம். நான் 7th படிக்கிறேன். மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம். எனக்கு ராகு தசை நடக்குது.
வணக்கம், என் பெயர் சஞ்சய் சுந்தரம். 5th standard படிக்கிறேன். மேஷராசி, கார்த்திகை நட்சத்திரம். எனக்கு சந்திர தசை நடக்குது.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடென்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
அந்த இடத்துல நின்று பார்த்ததுனால சில விஷயங்கள் என்னால சொல்ல முடிஞ்சது. ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் அப்படிங்கிறது இந்த குழந்தைகளுக்கு நடுவில் போய்கிட்டே இருக்கு. இந்த பாரு அவங்க அப்படி படிக்கிறாங்க, இந்த பாரு இவங்க இப்படி படிக்கிறாங்க, இந்த பாரு இவங்க டாக்டருக்கு படிக்கிறாங்க, இவங்க இது இன்ஜினியரிங்க்கு படிக்கிறாங்க. இந்த படிப்புங்கிறது இந்த 100 வருஷத்துக்கு மட்டும்தான் இருக்கு. ஆனா ஜோதிடம் வந்து யுக யுகமா இருக்கு. இவன் இந்த படிப்பை படிப்பான், இவன் இந்த வாழ்க்கையை வாழ்வான், இவன் இந்த துறையில பெரிய ஆளா வருவான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியும். Not necessarily அது படிச்சாதான் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிருந்தப்ப எனக்கு ஒரு விசித்திரமான அனுபவம். ஒரு குழந்தைய வந்து பயங்கரமா எல்லாரும் திட்டுறாங்க, எல்லா டீச்சர்ஸும். அவனோட பிஹேவியர் ரொம்ப ரூடா இருக்கு, ரொம்ப கோபம் வருது. பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட் வரைக்கும்லாம் எஸ்கலேஷன்ஸ் போகுது. என் பையன்கிட்ட அவனுக்கு கொஞ்சம் டிஸ்பியூட்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. நான் என்னடா இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு, தம்பி இல்லைப்பா கோபப்படாத, நீ வந்து நீ சேஃபா இருந்துக்கோ, அவங்க கிட்ட வம்பு வச்சுக்காத, நீ வந்து போகாத. ஏன்னா நம்மளை தான் நம்ம சொல்ல முடியும், அடுத்த குழந்தைய வந்து நம்ம சொல்ல முடியாது. எனக்கு ஒரு கியூரியாசிட்டி, அப்படி அந்த பையன் ஜாதகத்துல என்னதான் இருக்கும்.
அவனுக்கு என்ன டைம் பீரியட் இருக்கும், ஏன் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்றாங்க, ஏன் இவ்வளோ போராட்டம் வருது, ஏன் இவ்வளோ இதா இருக்கான்? கண்டிப்பா எய்தர் சனி தசை இல்லை ராகு தசை இல்லை கேது தசை, ஒரு 3 கிரகம் தான் வில்லங்கம் பண்ணக்கூடியது. அதுவா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு அசம்ஷன். இந்த பையனை ஜாதகத்தை வாங்கி பார்த்து நானா தான் கேட்டு வாங்கி என்னங்க ஏதுங்கன்னு பார்த்தா அந்த பையனுக்கு சனி தசை ஏழரை சனி. சனி தசை வேற, ஏழரை சனி வேற. சனி தசைங்கிறது 19 வருஷம், ஏழரை சனி அப்படிங்கிறது 7.5 ஆண்டு காலம் தான் இருக்கும். அப்ப அந்த பையன் இப்போ வந்து கும்பராசியில இருக்கான், ரைட்டா? அப்ப பாருங்களேன், ஏழரை சனி 19 வருஷம் சனி தசை, இந்த பையனை ஸ்கூல்ல இருந்து டிசி கொடுத்து அனுப்புங்க அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த இன்ஸ்டிடியூஷன்லயே அவன் வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு குழந்தை ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எல்லாத்துலேயும் எல்லார்கிட்டையும் அழகா அங்கிள் அங்கிள்னு பேசுறாங்க, ஆன்ட்டின்னு பேசுறாங்க, ரொம்ப நல்ல பேர் வாங்க, ரொம்ப சாந்தமா இருக்கானே அந்த பையன். வாடா தம்பி உன் ஜாதகத்தை கொண்டா, ரொம்ப குரு சூரியன் ஒன்னா சேர்ந்த யோகம். இது வந்து சிவராஜ யோகம்னு பேரு. பெரிய மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கு காரணமாகும், நல்ல பெயர் வாங்குவான். பத்தாவதுக்கு இப்ப நடந்துட்டு இருக்கிறது புதன் தசை வேற அந்த பையனுக்கு. பாராட்டு, புகழ், பெருமை. இன்னொன்னு, உடனே புதன் தசைனா எல்லாத்துக்கும் அப்படி சொல்லிட்டா ஜோசியம் ஈஸியா போயிடும். புதனோட ஸ்தானம் மாறுறப்ப இந்த பையனும் மாட்டுவான். அதே மாதிரி சனி தசை வேற எதுக்கு போகும்போது மிகப்பெரிய அளவுக்கு ஸ்கூலுக்கு பேர் புகழ்லாம் வாங்கி கொடுத்துருவான்னா பாத்துக்கங்களேன். அப்படியும் நடக்கும். ஸ்தானம் தான், ஸ்தானம், கிரகத்தோட சஞ்சாரம், குரு பார்க்கிறாரா இல்லையா, அந்த ஜாதகத்துல என்ன யோக பாக்கியங்கள் இருக்கு அப்படின்னு. ஒரு பையன் கிடுகிடு கிடுகிடுன்னு நல்லா பண்ணிட்டு வந்தான், பார்த்தா திடீர்னு he fell இன் இல், அதாவது வியாதி, டிசீஸ், ஸ்கூலுக்கு வர முடியலங்க, 3 மாசம் லீவு, மெடிக்கல் லீவு, 2 மாசம் மெடிக்கல் லீவு. அதே மாதிரி என்கிட்ட நிறைய பேர், சார் பையன் நான் நீட்டுக்கு போடலான் இருக்கேன், இதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன், இது ராகு தசை நடக்குது, நீட்டு வருமா? அதை மாதிரி இது வரும் வராதுன்னு சொல்லிட்டோம்னா அது ஜோசியம் கிடையாது. கிரக நிலைகளோட அடிப்படையில இதை விலை கொடுத்து வாங்கக்கூடிய அமைப்பு வரலாம், வெளிநாட்டுல போய் படிக்கிற ஒரு பிராப்தம் வரலாம், இல்லை இங்கேயே கட் பண்ணிட்டு வேற டிகிரி படிக்கிற அமைப்பு கூட இருக்கலாம். எல்லாம் கலாம் தான் ஜோசியத்துல, எதுவும் வந்து ஃபிக்ஸ்டு ஃப்ரேம் ஆஃப் ரூல்ஸ் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. அதனால குழந்தைகள், அதே மாதிரி பேரண்ட்ஸோட ப்ரெஷர் வந்து நான் ரொம்ப அதிகமா பார்க்கிறேன் இந்த தலைமுறையில. ரொம்ப ப்ரெஷரை கொண்டு போய் அந்த குழந்தை கிட்ட அழுத்துறாங்க போட்டு, ஓ, படி படி, எப்படியாவது படி, எப்படியாவது படி அப்படின்னு. இந்த விளையாட்டு மறந்து போயிடுது, அந்த மனசு சந்தோஷம் அந்த குழந்தைகளுக்கு மறந்து போயிடுது, உடல் ஆரோக்கியம் மறந்து போயிடுது. இந்த வாலிப இந்த குழந்தை பருவம் அவங்களுக்கு போயிடுச்சுன்னா திருப்பி சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த குழந்தை பருவத்துல தான் அவங்க சந்தோஷமா இருக்க முடியும். When they step into a family circle, society, work, job, இன்னைக்கு எங்கெங்கேயோ வேலை கிடைக்குது, எந்தெந்த ஊருக்கோ அலையிற மாதிரி இருக்கு, குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு தான் போகணும், சொந்த ஊர்ல எல்லாம் இருந்து சம்பாதிக்க முடியாது. அப்போ இந்த குழந்தைகளுக்கு ஒரு ஃப்ரீடமே இல்லாம, என்கரேஜ்மெண்ட் இல்லாம, ஒரு ஹாப்பினஸ் இல்லாம அவனை அவ்வளோ க்ரஷ் பண்ணி அவ்வளோ பர்ஃபெக்டா படிக்க வச்சு திணறி திணறி இது நடக்கவே நடக்காது. அவங்களுக்குள்ள ஒரு சுபாவம் இருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு நேச்சுரல் ஒரு டேலண்ட் இருக்கு. அந்த டேலண்ட்டை ஒரு பேரண்டா நம்ம வெளியில கொண்டு வரணும். இன்னைக்கு குழந்தைகளுக்கு அந்த யூடியூபோட சோஷியல் மீடியாவோட எஃபெக்ட் எல்லாம் சொல்லி கொடுக்கணும். நீ என்ன விருப்பப்படுற அப்படின்னு கேட்கணும்.
எனக்கு பேச்சு ரொம்ப நல்லா வருதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க சார்னு. என் பையன் எதர்ச்சியா, is just 7th standard, ஒரு 12-13 வயசு தான் இருக்கும். ஜஸ்ட் ஒரு சும்மா ஒரு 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 ஃபோரம்க்கு போனப்போ அங்க ஒரு சின்ன பேச்சு போட்டி மாதிரி நடத்துறாங்க. ஒரு பாரதியாரோட கவிதையை சொல்லி he got first prize. So நான் அப்பா நான் ப்ரிப்பேரே பண்ணலப்பா அப்படின்னு. அவங்க டீச்சர் 10th standard பசங்க 11th +2லாம் இருக்காங்க. ஆனால் he was so impressive அப்படிங்கிறாங்க. ஹெரிடிட்டிலே அது வரும். நாம் எப்படி படித்தோம், நாம் என்ன பண்ணியிருந்தோம், என்னோட ஹெரிடிட்டி, இந்த ஹெரிடிட்டிக்கும் கிரக நிலைகளுக்கும் ரொம்ப பெரிய தொடர்பு உண்டு. அது வந்தே தீரும். நம்ம வந்து விகரசா பிளான் போட்டு ஏன்னா வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், இது வரைக்கும் நம்ம ஆசைப்பட்டது எல்லாம் நடந்திருக்கா? இல்லை இல்லை. அப்ப நம்ம குழந்தைகள்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம ப்ரெஷரை கொண்டு போகணும்னு பாருங்க. நான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்றதுக்கு காரணமே நம்ம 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 வந்து ஜோதிடத்தோட புலமையை காட்டணும், திறமையை, இதுக்காக நான் போட்ட வீடியோலாம் நிறைய. ஜோதிடம் பொய்யா ஏமாற்று வேலையான்னு கொடுத்திருந்தேன். இந்த நட்சத்திரம் இருந்தால் இதை சார்ந்த ஒருவர் வாழ்வார்கள், நட்சத்திரத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, கிரகத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். குழந்தைகளோட கல்வி நல்லா இருக்கணுங்கிற ஒரே நல்ல எண்ணத்துல மட்டும்தான் நான் இந்த வீடியோ கொடுக்குறேன். தயவு செய்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு பேரண்ட்டுமே குழந்தைக்கு ரொம்ப ப்ரெஷர், மன அழுத்தம் கொடுக்காம என்கரேஜ் பண்ணி தட்டி கொடுத்து அவங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டா சிரிச்சு பேசி நீ ட்ரை பண்றதை பண்ணு கண்ணான்னு சொல்லி பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜாதகம் அந்த நேரங்காலம் வரும் பொழுது அது வெளியில வரும். அதே மாதிரி இன்னைக்கும் நான் எல்லாருக்கும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், ஜோசியர்கிட்ட உட்காந்து பலன் கேட்காதீங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்காதீங்க, கதை கேட்காதீங்க. எனக்கு என்ன தசை நடக்குது, நான் என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என் நட்சத்திரத்துல யார் இருந்தா எப்படி இருக்கும், இந்த தசை என் லைஃப்ல என்ன டிசைட் பண்ணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சில பேர் பணத்துல கஷ்டம், சில பேர்த்துக்கு சடன் ஹாஸ்பிட்டல் திடீர்னு விட்டாங்க சார், கட்டின்ட்டாங்க சார், திடீர்னு ஆகிப்போச்சு சார், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகிப்போச்சு சார். இதுல சில பேர் கோர்ட்டு கேஸு போய் முட்டிக்கிறாங்க, டங்கு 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 டங்குன்னு முட்டிக்கிறாங்க. அடுத்து இன்னும் ஒரு சிலர் சொல்லணும் அப்படின்னா உறவை பிரியக்கூடிய அவல நிலை. கல்யாணம் பண்ணணும்னா 4-5 கல்யாணம் கூட பண்ணிட்டு போயிடலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்படிதான் வாழணும்னு ஒரு முறை இருக்கு, ஒரு நெறிமுறை கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை தான் இந்த வாழ்க்கை, இன்னொரு தடவை நம்ம வாழ போறோமாங்கிறது நமக்கு தெரியாது. 36,500 நாள் தான், அதுலேயும் 10,000 நாள் இப்ப கிரேஸ் பீரியடா முடிஞ்சு போச்சு. 25,000 நாள் தான் சொல்ல போனா. இந்த 24,000 நாளுக்குள்ள நம்ம எவ்வளவு நல்ல காரியங்கள் பண்ண முடியும், எவ்வளவு தூரம் கொண்டு போக முடியும். நான் இந்த வீடியோ கொடுத்ததினுடைய காரணமே, நீங்க பேரண்டா இருந்தீங்க அப்படின்னா, தாய்மார்கள் தகப்பன்மார்களா இருந்தீங்கன்னா உங்க குழந்தையோட ஜாதகத்தை எடுத்து என்ன யோக பாக்கியங்கள் இருக்கு, என் குழந்தையினுடைய கல்வி எதை பொறுத்து அமையும், இப்ப அவனுக்கு என்ன திசை நடக்குது, அவன் ஜெயிக்கக்கூடிய திசையா அது இருக்கா அப்படிங்கிறது நிர்ணயமாகும்.
படிச்சவங்க எல்லாரும் ஜெயிச்சது இல்ல, ஜெயிச்சவங்க எல்லாரும் படித்தவர்கள் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்க, படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் கிடையாது. மிகப்பெரிய கல்வி படிச்சு ஐஐடி, ஐஐஎம், பிட்ஸு, பில்லானி படிச்சு அமெரிக்கால டாலர்ஸ்ல சேலரின்னு சொல்றவங்க கூட வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறாங்க. வாழ்க்கையை இழந்துட்டா திருப்பி வருமா சொல்லுங்க பார்ப்போம். அது மாதிரி இவன் எதை விரும்புகிறான், இவன் எதற்கு தகுதியாகிறான். 9 கிரகம் 12 ராசி தான், அங்கேயே குறை. 12 கிரகம் 12 ராசின்னா ஜோசியம் கரெக்டு. ஜோதிடம் குறை, 3 வித குறைகளுடன் மனிதன் வாழ்வான். அந்த குறையை மேம்படுத்திக்கிறதுக்கு அங்கங்க சில வழிகள் சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, சார் குழந்தை படிக்கிறதுக்கு ஏதாவது சிம்பிளா நல்ல பரிகாரம் சொல்லுங்க சார். ஜாதகம் கேட்டு உங்ககிட்ட பரிகாரங்கிறது அது வேற விதம். அது பாக்குறவங்க பார்த்துக்கிட்டும், காசு இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டும், அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க பார்த்துக்கிட்டும். ஒரு ஜென்ரலா சொல்லுங்க சார். குழந்தைக்கு துளசி தீர்த்தம் நிறைய சாப்பிட்றதுக்கு கொடுங்க. ரெண்டாவது பசும்பால் தேன், பருப்பு நெய் சாதம் சூடா. அந்த குழந்தைகள் உணவு வந்து குழந்தைகள் சூடாக தான் சாப்பிடணும். ஆறி போனதை சாப்பிட்டா அவங்க பிரெயின் வந்து வேலை செய்யாது. அடுத்து ராகு தசை நடந்தா கருடன் கிட்ட, கருடன் சன்னதியில துளசி தீர்த்தம். சனி தசை நடந்தா ஆஞ்சநேயர் சன்னதியில துளசி தீர்த்தம். வியாழக்கிழமைகள்ல மகான்களோட வழிபாடு. வீட்டு பக்கத்துல இருக்க மகான்கள்கிட்ட கூட்டிட்டு போய் உளுந்து கும்பிடுறா, பெருங்கையோட கூட்டிட்டு போவாது. ஒரு 1/4 கிலோ ஸ்வீட், ஒரு 200 கிராம், ஒரு 100 கிராம் அவர்கிட்ட குடுறா, அந்த அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குடா. ராகவேந்திரர், மந்திராலயம் ராகவேந்திரர், ஷீரடி சாய்பாபா, ஆதிசங்கரர், வள்ளலார், யாரை வேணா நீங்க குருவா ஏத்துக்கலாம். வாழ்ந்து இறந்த மகானா இருக்கணும். அவங்களோட தரிசனம் வியாழக்கிழமைகள்ல கிடைக்கும் பொழுது அந்த குழந்தை கல்வியில ரொம்ப பெரிய அளவுக்கு வரும். அந்த லேகியம் எல்லாம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி இந்த வல்லார கீரை தரேன்னு படுத்தாதீங்க குழந்தைய தயவு செஞ்சு. இது என்னன்னா பசும் பால் தேன் கலந்து, நல்ல தேன் இன்னைக்கு விற்கிது, ஒரிஜினல் டெஸ்டட் தேன்லாம் இருக்கு. உங்களுக்கு வேணா சொல்லுங்க, நானே ரெஃபர் பண்றேன். அமேசான்ல இருக்கு, ஆன்லைன்ல இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கும், பியூரா இருக்கும். பருப்பு, தூரம் பருப்பு நெய் சாதம் சூடா, துளசி தீர்த்தம், இதை பண்ணுவாங்க. குழந்தையோட மெமரி பவர், கான்சென்ட்ரேஷன் மக்கடிக்கிறது இல்லை, கிராஸ்பிங் பவர் அப்படிங்கிறது பயங்கர ஷார்ப்பா வேலை செய்யும். அதே மாதிரி குழந்தை சுவாதி நட்சத்திரமா இருந்தா நரசிம்மர் கிட்ட துளசி தீர்த்தம், எதுல? துலாம் ராசியில. ஒன்னொன்னுக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லாம் கிடையாது. இது வந்து ஓவர் வியூவா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். குழந்தைகளோட கல்வி நல்லா இருக்கணும். குழந்தைகளை ரொம்ப ப்ரெஷர் போடாதீங்க, அழுத்தாதீங்க. கொஞ்சம் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை வைத்து கேளுங்க. It holds true. இவன் இந்த நேரத்தில் இவன் மருத்துவம் படிப்பான்னா படிப்பான். இவனுக்கு டாக்டர் பட்டம் வரும்னா ஏதாவது ஒரு ரூபத்துல வரும். அது not necessarily steth போட்ட டாக்டர், டாக்டரேட் பட்டம் வரலாம். நிறைய ஜோதிடர்கள் டாக்டர் பட்டம் வாங்குறாங்கல்ல, இப்போ கௌரவ டாக்டர் பட்டம் கிடைக்கலாம். எப்படி வேணாலும் அது அமையலாம். டாக்டரை போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், சொல்ல முடியாது எந்த விதத்துலன்னு. ஸோ குழந்தைகளுக்கு அந்த என்கரேஜ்மெண்ட் ஒரு பேரண்டா நான் எப்படி என் குழந்தைகளுக்கு கொடுத்தனோ அதை நீங்களும் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஒரு குழந்தைக்கு தான் என்ன திசையில இருக்கோங்கிறது ஜாதகத்துல கண்டிப்பாக தெரியும்.
உண்மை இதை உணர்ந்து நன்மை பெற படித்து உலகினில் பெரும் புகழ் சேர்த்திடடா.
பள்ளியில் சென்று கல்வி பயின்று பலரும் போற்ற புகழ் பெறுவேன்.
சபாஷ்.